ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்களோட மார்னிங் ரொட்டீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்திருக்கேன். காலையிலே எங்கள் அம்மாச்சி என்ன சமைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா சாம்பாரும் அதுக்கப்புறம் கேரட் பொரியலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ போங்கம்மாச்சி.
அதே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்திருக்கேன்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லா காயும் போட்டுமே சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாச்சிட்டே வச்சாங்க. பால் பீச்சை போகிறதுனால நீ தாளிச்சு விட சொன்னாங்களா? தாளிச்சதுன்னா அவங்களே தாளிச்சிட்டாங்க. பெருங்காயத்தை மட்டும் போட்டுட்டு இங்கே பாருங்களேன், மிளகாய் பொடி எல்லாமே இதுக்குள்ளேயே போட்டு காய் எல்லாமே இதிலே வேக வச்சுட்டாங்க. இதை மட்டும் இந்த தக்காளி வெங்காயத்துக்குள்ளே ஊற்றி விடணும். வெயில் மூஞ்சிலே அடிக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி சாம்பார் ரெடி. எல்லா காயுமே அவரைக்காய், கேரட்டு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு போடலையோ? உருளைக்கிழங்கு இல்லை, முருங்கைக்காய் போட்டிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்குல்ல? இங்கே சாப்பாடு வடிச்சாச்சு, முள்ளங்கி, அதுக்கப்புறமா கேரட் பொரியல் மட்டும் பொரிக்கணும். பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்கோமா. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு அவ்வளோதே கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து குழம்பு இறக்கி வச்சுட்டு கேரட் பொரியல் பொரிக்கணும். எங்கள் அம்மாச்சி பால் பீச்சுறதுக்காக போயிட்டாங்க. இருங்க காமிக்கிறேன் எங்கே பீச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. அங்கே உள்ளர அங்கே வைக்கப்படப்பு தெரியுது, அதுக்கு அந்த சைடு மாடை கட்டி போட்டிருக்காங்க. அங்கே போய் பால் பீச்சிக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டாங்க, வர்றாங்க போதே. இன்னைக்கு போய் மாடை போய் அங்கே போய் கட்டி போட்டாங்க போல இருக்குது தாத்தா. இந்த வைக்கப்பட போய் எங்கள் அம்மாச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஏறியே முகடெல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் வீடியோ எடுக்கலை நான். ஏமாச்சி தாத்தா அங்கே மாட்டை கட்டி போட்டாங்க? ம் கொண்டாங்க. போய் பால் காய வைக்கணும்.
இந்த உருளைக்கிழங்கு
இந்த அடுத்து வந்து எங்கள் அம்மாச்சி கேரட் பொரியல் பண்ண போகிறாங்க. வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டிருக்காங்க. கருவேப்பிலையை கையில் வச்சுருக்காங்க. போடுங்க. என்னாச்சு? சாம்பார் மூடி வைக்கவா அம்மாச்சி? சாம்பாரை மூடி வைக்கவா? இல்லை ஆவி போட்டும் திறந்து வச்சுருக்கீங்களா?
அந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் தண்ணி மாதிரி வரும்.
ம், சூடோட மூடி வச்சா அது தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு ஒரு இதாகிருமா. மாமா உங்களுக்கு தோசை ஊற்றி தரவா? மணி எட் ஆ விளக்கிட்டேன்.
அது டிஃபன் எவ்வளோ ஒன்று வலிக்காச்சா?
இந்த விளக்கி காய போட்டிருக்கேன் பாருங்க டிஃபன். இன்னும் பாத்திரம் நிறையா விளக்கணும். வதங்கிடுச்சு மாச்சி. ம், மிளகாப்பொடி போடாதீங்க மாச்சி.
எதுக்கு எதுக்கு போடல?
ம்,
இது கூடாது.
நான் இதுக்குதே மூடுனீங்களா நீங்கள் திறக்க போகிறீங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வைக்கணும். கிண்டுங்க மாச்சி. நான் போய் முதல்ல அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், கேரட் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றணும். எங்கிச்சு பாப்பாவை கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க தாத்தாவும் அம்மாச்சி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொட்டி நேற்று கட்டணும். இங்கே பாருங்கள், கயிறு எந்த மாதிரி இப்படியே நேராக வந்து தொட்டி நல்லா அகலமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட பாப்பாவை படுக்க வைக்கிறப்ப. நேற்று நல்லா தூங்கினா. நேற்று நேற்றே முதல் முதல்ல முந்தா நேற்று தொட்டி கட்டினா, அதனால வெளியில் இந்த ஹாஸ்பிட்டாஸ் வீடுன்றதால ஒரே வெக்க பகல் ஃபுல்லாருமே மதிய நேரத்தில். அதனால இங்கே வெளியில் கட்டி தூங்க வச்சோம்.
அல்லையே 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 சீமக்குட்டி
எங்கள் மாமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்குள்ளாட்டி இந்த கேரட் பொரியலை டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கணும்.
அது கிண்டி இறக்குறீ, பிடிச்சி பிடிச்சிருமா?
பிடிக்கல பிடிக்கல மாச்சி.
ம் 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 ஏயா ஏயா ம் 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 ஏயா ம் அம்மா அம்மா அம்மா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் கேரட் பொரியல். முட்டை மட்டும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்க வேண்டியதே. உப்பு எல்லாமே பார்த்துட்டு எங்கே கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா லைட்டாக சால்ட் உப்பு போட்டுக்கலாம்.
ஆசை பண்ணு.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுண்டா சோறு. இது எங்கள் மாமாவுக்கு வேலைக்கு போகிறதுக்கு டிஃபனில் போட்டு வச்சுருக்கேன் ஆறுறதுக்காக. இது நைட்டு வச்ச உருளைக்கிழங்கு, இது பாவக்காய் புளிக்குழம்பு, இல்லை சாம்பார். வெளியில் கேரட் பொரியல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான சாப்பாடு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையுமே முடிச்சுட்டா முடிச்சாச்சு. எங்கள் அம்மாச்சி பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து இந்த வீடு வாசல் கூட்டுற வேலை அவ்வளவுதான் இன்றைக்கியோட வேலை. அதுக்கப்புறம் மதியானம் வந்து சாம்பார் எல்லாமே சாப்பிட இருக்குது. இருந்தாலும் மதியமே நைட்டுக்கு சமைச்சு வைக்கணும். தலைக்கறி ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை மட்டும் மதியம் வச்சு வைக்கணும் நைட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த தலைக்கறி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா, அதனால் மதியமே வச்சு வச்சிடணும், இல்லைண்டா லேட் ஆயிரும். இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருக்குது. வெயில் காலையில் செம்ம வெயில், இப்போ அப்படியே கம்முண்டாயிருச்சு.
எத்தனை மணிக்கு? மணி கரெக்டாக ஒம்போதே முக்கால் ஆகுது. இப்போதே வாசலே கூட்டுறோம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு. இங்கே பாருங்கள், எப்போயும் போல் பாலை காய வச்சு பொங்க விட்டேன். இது ஃபுல்லாக பாலாடை, வள பாலாடை வேஸ்ட்டு. கீழே வந்துடுச்சு. ஒரு ஒரு நாளைக்கெல்லாம் இங்கேருந்து பொங்கி அந்த மூளைக்கு போயிடும் அப்படியே வடிஞ்சு பால். நான் பால் வைக்கிற அன்னைக்கு ஃபுல்லாக மறந்து மறந்து போயிடுது. கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இந்த பாலாடை ஃபுல்லாக நல்லா திக்காயிரும் அப்படியே. அதுக்கப்புறம் எடுத்து இந்த பாலை தூக்கி நல்லா ஆறணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு திக்னஸ்ஸாக அவ்வளோ பெரிய கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆயிரும் பாலாடை ஃபுல்லாக. அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ ஆன் பண்ணாமே பேசிக்கிட்டு இருக்கேன். என் தங்கச்சி காலையிலேயே வந்துட்டால ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடுக்கலை, சாப்பிட்டுட்டு எல்லோரும் பேசிக்கிட்டே உட்காந்துட்டோமா. இங்கே பாருங்கள், எங்களுக்கு வந்து வாழைப்பழம் கொண்டு வந்திருக்காங்க காமி சுபி. அங்கே எங்கள் சித்தி உங்கள் மரத்துலேருந்து வெட்டி பழுக்க வச்சது, அதையும் வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. நேற்று எங்கள் அஜிக்கு பிறந்த நாள்ன்றதுனால கேக்கும் கொண்டு வந்திருக்காங்க. Happy birthday Ajitha. நீ சாப்பிடு சுபி.
நான் சாப்பிடுங்கக்கா.
கேக்கையும் காமி. இருங்க. ஆ, எனக்கு வந்து பால் பவுட்ரு பால் கலந்து எடுத்துகிட்டு போகிறேன். என்ன ஃப்ளேவர்? பிஸ்தா ஃப்ளேவர். இது ஒன்று ஏலக்காய் அதெல்லாம் கலந்த மாதிரி. இங்கே பாருங்கள், கேக் கொடுத்து விட்ருக்காங்க சித்தி. இப்போதையும் ஃப்ரெண்ட்ஸ் காலை சாப்பாடு சாப்பிட்றாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு அது டீசல் சாப்பிடணும்.
கல்யாண வீட்டுக்கு போனால் டீசெண்டாக சாப்பிடணுமா? ஏமாச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு சமைச்சு சாப்பிட்டாச்சு. அங்கே எங்கள் பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்காங்க மேடம் தொட்டியில். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். ஓகேவா சுபிதா?